Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், இன்னும் பன்னெண்டு பதிமூணு நாள் தான் இருக்குது. டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய விஷயங்கள் இருக்குது பேசுகிறதுக்கு. ரைட், உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியா வர ஜெயிச்சிச்சு சீரீஸ் ஃபோர் ஒன்னு. வாழ்த்துக்களை சொல்லிடுவோம் ரோஹித் சர்மா அண்ட் டீமுக்கு. They really played well. அப்பப்போ அதுக்கு ரிவ்யூலாம் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் அதை பாருங்கள். சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? ஐபிஎல் கே நிறைய பேர் பேக்கப் எடுத்துக்கிறவங்க இல்லையா? பேட்ஸ்மேன் இன்ஜூர்னா இவருக்கு பேட் பேட்டிங்க்கு இந்த ஃபாஸ்ட் பாலருக்கு இவர் பேக்கப்பு, ஓப்பனருக்கு இவர் பேக்கப்பு, ஸ்பின்னருக்கு இவர் பேக்கப்னு. அதே மாதிரி கேப்டனுக்கு பேக்கப் தேவை இல்லையா? அவங்களும் ஹியூமன் தானே. சம்டைம் இன்ஜூர் ஆகலாம், sometime work load management rest எடுக்கலாம். பதினாலு மேட்ச்சு, நிறைய ட்ராவலிங் இருக்கும் வேறு இதில். அது முடிஞ்சோன்னே டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வேறு இருக்குது. இப்போ விளையாண்டவங்க நிறைய பிளேயர்ஸ் எல்லாமே இந்தியா, இங்கிலாந்து அண்ட் இந்தியா ஃபுல்லாக டெஸ்ட் சீரிஸ் விளையாடி இருக்காங்க. அஞ்சு டெஸ்ட் மேட்ச்சு, ரெண்டு மாதமாக ஃபுல்லாக டயர்டாக இருப்பாங்க. உலகம் ஃபுல்லாக வேறு கிரிக்கெட் நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். New Zealand, Australia, Bangladesh, Sri Lanka, Ireland. So எல்லா பிளேயருக்குமே ஒரு கேப்டனுக்கு ஒரு பேக்கப் இருக்கிறது நல்லது. ஆல்ரெடி ஒரு பார்ட் போட்டோம், அது பார்க்கணுன்னா போய் பாருங்கள். அஞ்சு டீமுக்கு. இப்போ பாக்கி அஞ்சு டீமு விட்டு போன அஞ்சு டீமை பற்றி பேச போகிறேன். என்னோட சாய்ஸ் இது. இப்போதைக்கு அவங்கள வைஸ் கேப்டனை போட்டு அடுத்தது அவங்கள கேப்டன் ஆக்கிக்கலாம். காரணத்தோடு சொல்கிறேன். மாற்றது கருத்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். Keep supporting us. Kabaddi பற்றி நிறைய பேசியிருக்கோம், அது பிடிக்கிறவங்க அதையும் நீங்கள் பார்த்துடலாம். ஏன்னா இப்போ வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏகப்பட்ட கிரிக்கெட் ஆகிறது, ஏகப்பட்ட லீக் மேட்சஸ் வேறு. அந்த ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர்ஸ் தான் வேறு எந்த லீக் விளையாடுறதில்ல. மற்ற எல்லாருமே U A E T twenty league, Pakistan super league, Caribbean league, South Africa T twenty league, Bangladesh league, Big Bash, hundred cricket எவ்வளவோ இருக்குது. ஐயோ வாய் வலிக்குது சொல்லி. அதெல்லாம் விளையாடும் போது நேச்சுரலி ஃபிட்னஸ் ப்ராப்ளம் வரும் தான். அதனால தான் நம்ம ஒன்றும் ஜஸ்ட் ஈஸியாக சொல்ல முடியாது விளையாடுற முடியும்னு. அது அந்த பிளேயருக்கு தான் தெரியும். ரைட், இப்போ பாக்கி விட்டு போன அஞ்சு டீமை பற்றி பேசுவோம். ராஜஸ்தான் ராயல்ஸை பற்றி பேசுகிறோம் ஃபஸ்ட்டு. ஏன் சஞ்சு சாம்சன் தான் அவங்களோட கேப்டன், உங்களுக்கு தெரியும். போன சீசன் வந்து ஃபிஃப்த்து வந்தாங்க, குவாலிஃபை ஆக முடியல. அண்ட் வேறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஃபைனல் விளாண்டாங்க அவங்க. ஆமாம், ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க சஞ்சு சாம்சன். சஞ்சு சாம்சன் மேலே எவ்வளோ இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருந்ததுன்னா, அவங்ககிட்ட ஸ்டீவ் ஸ்மித், பட்லரு, பென் ஸ்டோக்ஸ் இருக்கும்போதே சஞ்சு சாம்சன் லீட்லாம் பண்ணார் அவங்கள கேப்டன்சி. ஆமாம், அவர் தான் ரெகுலராக கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு. பட் அவருக்கும் ஒரு பேக்கப் தேவைப்படணும் இல்லையா? சம்டைம் மேபி ஒர்க் லோடோ இல்லை ஒன்றா ரெண்டு மேட்ச் உட்கார மாதிரி கூட வாய்ப்புகள் வரலாம், தேவைப்பட்டால் தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ அவங்களுக்கு வைஸ் கேப்டனோ இல்லை எப்படி வேணால் நீங்கள் வச்சுங்க. Who better than Jos Buttler? I think Buttler ஆக்கிறது தான் பெட்டர், ஜோஸ் பட்லர். ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் வேறு ஜெயிச்சிருக்காரு ரீசெண்டாக. அவங்க தான் defending champion T twenty world cup, winning captain வேறு. அண்ட் ரொம்ப சீசனாக வேறு ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாடிட்டு இருக்காரு. இப்போ டெஸ்ட் சீரீஸ்க்கு வரல, ஒரு ஒன் டே கிரிக்கெட்டு அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. டி டுவெண்ட்டிலலாம் அவர் தான் ரைட் சாய்ஸ் என்ன கேட்டால். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ரைட், அடுத்தது யாருப்பா? டெல்லி கேபிட்டல்ஸ் வருவோம். ரிஷப் பந்த் அவர் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு. எந்த அளவுக்கு ரிகவர் ஆயிருக்கு என்ன போக போக தான் பார்க்கணும். அஃப்கோர்ஸ் ஃபிட்டாக தான் இருக்காரு. And match practice is different, நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுறது டிஃப்ரெண்ட். அவங்க மேனேஜ்மெண்ட் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, ஒரு பேட்டிங் மட்டும் தான் பண்ணுவார். நல்லது, ஏன்னா கீப்பிங் பண்ணால் தான் உங்களுக்கு நிறையா எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும். நூற்றி இருபது பாலும் பார்த்துட்டே இருக்கணும்.
குனியறது, போகிறது, leg side, off side jump, டிஆர்எஸ்ன்னு குழம்பும். அதனால் அவர் ஒன்லி கேப்டன் ஃபீல்டிங் மட்டும்தான் பண்ணுவார். அண்ட் தேவைப்படலாம் நடுவில் அவருக்கு ரெஸ்ட்டு, ட்ராவலிங்லாம் இருக்குது. அப்போ யாரை போடலாம்? IPL டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ போன சீசன் ரிஷப் பந்த் இல்லாதனால வார்னர் தான் கேப்டன்சி பண்ணார். அவர் அக்சர் பட்டேல் வைஸ் கேப்டனாக இருந்தார். ரிஷப் பந்த் கேப்டனாக இருந்தப்போ கூட அக்சர் பட்டேல் தான் அவருக்கு வைஸ் கேப்டனாக இருந்தார். ஸோ பட் என்ன கேட்டால் டேவிட் வார்னர் பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு. அவர் ஒரு ஒரு வாட்டி எஸ்ஆர்ஹெச் வேறு கப்பு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் சப்போஸ் தேவைப்பட்டுனா David Warner can lead. And அது போக போக பார்ப்போம். என்ன கேட்டிங்கன்னா டேவிட் வார்னர் பெஸ்ட் ஆப்ஷன். அவரும் நிறைய இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லாம் கட் டவுன் பண்ணிட்டாரு. நிறைய ரிட்டையர் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். எல்லா ஃபார்மேட்டில் ரிட்டையர் ஆகிட்டாரா எது விளையாடுறாருன்னு எனக்கே தெரியல. அண்ட் உங்கள் ஒப்பீனியன் என்ன சொல்லுங்கள் அதை பற்றி. ரைட், அப்புறம் யாருப்பா கேகேஆருக்கு வருவோம். கேகேஆர் ஸ்ரேயஸ் ஐயர் தான் இந்த வாட்டி லீட் பண்ண போகிறாரு. அவர் வர சென்ட்ரல் கான்ட்ராக்ட்லேருந்து நவுத்திட்டாங்க ரஞ்சி ட்ராஃபி விளையாடுன்னு உங்களுக்கு தெரியும். போன சீசன் இன்ஜுரி இருந்தது. அண்ட் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இன்ஜுரி ஆனதுனால பேக் இன்ஜுரி நான் மிஸ் பண்ண வேண்டியது ஆயிடுச்சு. பேக் இன்ஜுரி எப்போ வேணா திரும்ப திரும்ப வரும். நல்ல வேர்ல்ட் கப் நடந்தது அவருக்கு. இப்போ ஸ்ரேயஸ் ஐயருக்கு இந்த முடிஞ்சு பண்ண ஃபிஃப்டி ஒரு வேர்ல்ட் கப்பில் ஐநூற்றம்பது ரன்னுக்கு மேலே ஸ்கோர் பண்ணார். ரெண்டு ஹண்ட்ரட் வேறு அடிச்சார். அப்புறம் திரும்பவும் அந்த இஷ்யூ வந்துச்சு, back problem return again. Second test India England விளையாடும்போது திருப்பி அந்த பேக் ப்ராப்ளம் வந்தது. அப்பப்போ வந்து தொல்லை பண்ணும் பேட்டிங். ஏன்னா புல் பண்ணும்போது, ஹுக் பண்ணும்போது, ரன்னிங் பிட்வீன் இந்த பேக் ஃபுட்டில் போகணும், ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகணும், அந்த மாதிரி நேரத்தில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஐபிஎல்லையும் ஆனாலும் ஆகலாம், we never know. கண்டிப்பாக பேக்கப் பண்ணும். பட் நிதிஷ் ராணா அவர் இல்லைன்னா வேறு is the best choice. என்ன கேட்டிங்கன்னா போய் சுனில் நாராயண் ஆகிறேன், ரசல் ஆகிறேன்லாம் பண்ணக்கூடாது. நிதிஷ் ராணா is best. ஏன்னா போன சீசனே நிறைய மேட்சஸ் அவர் தான் லீடு பண்ணார், இவர் ஸ்ரேயஸ் ஐயர் இல்லாதனால. Is a very good player also. And Nitish Rana is the right choice என்னை பொறுத்த வரைக்கும். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். நாலாவது யாருப்பா? R C B, Royal Challengers Bangalore. Yes, Faf du Plessis தான் இப்போ கேப்டன், உங்களுக்கு தெரியும். ரெண்டு சீசனாக ஃபேப் ஆர்சிபி நல்லா தான் லீட் பண்ணிட்டு இருக்காரு. டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ரெண்டு சீசனாக. ஃபர்ஸ்ட் சீசன் நானூற்றி முப்பது ரன் அடிச்சார். போன சீசன் எழுநூற்றி முப்பது ரன் அடிச்சார். அது கேப்டன்சி பட்டன் அவர் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. His form is tremendous. I P L twenty twenty த்ரீல போன இது கூட ஃபியூ மேட்சஸ் மிஸ் பண்ணார் ஃபேப் டுப்ளசி. அப்புறம் இம்பாக்ட் பிளேயர் அவர் விளையாண்டார், இம்பாக்ட் சப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு அவர் ஈகோலாம் பார்க்காம நான் இம்பாக்ட் சப்பா விளையாடுறேன்னு உட்காந்துருந்தாரு. அப்போல்லாம் விராட் கோலி தான் கேப்டன்சி பண்ணார். ஆமாம், அதை தான் சொல்ல வரேன். விராட் கோலி தான் அவர் கேப்டன் பண்ண வேண்டியிருக்கும். இன் பிட்வீன் ஏதாவது ஒன்று ரெண்டு மேட்ச் அவர் உட்காந்தாருன்னா கேட்கலாம், why, what, how இந்தியாவுக்கு அவர் கேப்டன் இல்லைன்னா. அது வேற, இது வேற, இது டொமஸ்டிக்கு. போன சீசனை பண்ணியிருக்காரு கோலி, மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் வேறு, why not? அப்படி இல்லைன்னா மேக்ஸ்வெல் ஒரு ஆப்ஷன் இருக்குது. மேக்ஸ்வெல் அப்பப்போ இன்ஜுரி ஆகிடும், நிறைய இது ஆகும். அது போக போக பார்ப்போம். என்ன கேட்டீங்கன்னா ஒன்றா ரெண்டு மேட்ச் நடுவில் வந்தோன்னா விராட் கோலி தான் கேப்டன்சி பண்ணுவார். Let's see. Right, final யாருப்பா? லாஸ்ட் பட் not least நம்ம சிஎஸ்கேக்கு வந்துடுவோம். சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு பெரிய விசில் அடிங்க தான். டிஃபெண்டிங் சாம்பியன் வேறு M S Dhoni stills looks extremely fit வந்துட்டார். சேப்பாக்கில் ப்ராக்டிஸ்லாம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் தோனிக்கும் தெரியும் எப் எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருக்க முடியாதுன்னு. Some stage has to return, அவருக்கும் நல்லா தெரியும். ஷார்ப் கிரிக்கெட்டிங் மைண்ட். இந்நேரம் அவரோட சக்ஸஸர் அவர் யோசிச்சிருந்திருப்பார், நமக்கு அப்புறம் இவர் தான் லீட் பண்ணணும்னு. அதை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க கண்டிப்பாக. போன வாட்டி பென் ஸ்டோக் எடுக்கும்போது கூட நிறைய பேர் ஸ்பெகுலேஷன் இருந்தது, பென் ஸ்டோக்ஸ் தான் அடுத்த கேப்டன், அதனால தான் எடுத்தாங்கன்னு. அப்பயே சொன்னேன் இன்னும் ஒன்று.
ஆனால் இங்கிலாந்து ஆஸ்திரேலியன் பிளேயராக நீங்கள் அவனை நம்ப முடியாது. எப்போனா நான் வந்து work load management, I don't feel like coming, I am not coming, Ashes ready ஆகிட்டு இருக்கேன், அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன், பிக் பேஷன்ட்டு வரமாட்டாங்க. இந்த பாருங்க, மேத்யூ வேடு வரலன்ட்டார் இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டு மேட்ச்சுக்கு, ஏன்னா ஃபைனல் இருக்குது ஷீப்பல் ஷீல்டுன்னு. அதனால் அப்பயே சொன்னால் அது தான் பென் ஸ்டோக்கர் ரெண்டு மூணு மேட்ச் தான் விளாண்டா அவர் எடுத்துட்டாங்க, அதை விட்டுருங்க. அதனால் இப்போ மோஸ்ட் ப்ராப்ளி ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு தான் போவாங்க. ஏன்னா எக்ஸ் ஜடேஜாவை ட்ரை பண்ணாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ஏழு எட்டு மேட்ச்சுக்கு அப்புறம் பயங்கர ஃப்ளாப் ஆயிடுச்சு, அவரோட பர்ஃபார்மன்ஸும் போயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக ஜடேஜா இருக்க வாய்ப்பு இல்லை. ருதுராஜ் கெய்க்வாட் எம்எஸ் தோனி மாதிரி தான், அவர் பார்க்கவும் கூல் காம் அண்ட் கம்போஸ்டாக இருப்பார். எல்லாத்தோட அவர் டொமஸ்டிக் கிரிக்கெட் அவர் கேப்டன்சி நிறைய பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்தியா டீம் ஏஷியன் கேம்ஸ் விளையாட போச்சு இப்போ ஒரு மூணு நாலு மாதம் முன்னாடி, அதில் கோல்டு மெடல் ஜெயிச்சு வந்தார். இவர் தான் கேப்டன். ஸோ கேப்டன்சி ஸ்கில் இருக்குது, he knows what to do, very good player also, opening நல்லா ஜட்ஜ் பண்ணுவார் கேமை. அதனால் என்ன கேட்டிங்கன்னா Ruturaj Gaikwad is the best option தோனிக்கு அப்புறம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை உங்கள் ஐடியா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இல்லை சார் அவர் இருக்கலாமா இவர் இருக்கலாமா, இந்த டீமுக்கு இல்லை எல்லா டீமுக்கும் சொல்கிறதுனா சொல்லுங்கள். பாக்கி அஞ்சு டீமுக்கு இன்னொரு வீடியோ ஆல்ரெடி நாங்கள் போட்டிருக்கோம். அதில் மும்பை இந்தியன்ஸ்லாம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். பஞ்சாப் கிங்ஸு, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அதெல்லாம் கூட இருக்குது அதில். அண்டு பார்ப்போம், இன்ட்ரெஸ்டிங் டோர்னமெண்ட் அஹெட். நிறைய இன்ஜுரி கன்சர்ன் தான். அதான் ஒரு பதினஞ்சு பிளேயருக்கு இன்ஜுரி ஸ்டில் ரெக்கவரி. அது நெக்ஸ்ட் வீடியோ ஒன்று வருது, அது அது பாருங்கள். நீங்கள் நேற்று பத்திரானா இன்ஜுரி பற்றி ஒரு போட்டிருக்கேன். இப்போதைக்கு அவர் பெட்டராக இருக்காங்கன்னு ஸ்ரீலங்கா போர்டு சொல்லியிருக்கு. ஆனால் அவங்களுக்கு மூணு ஒன் டே இருக்குது. அது என்ன ஆக போகுது, அவர் விளையாடுவாரா இல்லையா, ரிஸ்டா டேரக்டாக ஐபிஎல் வராரா தெரியல. முஸ்தபிசுர் ரஹ்மான் வர இன்ஜுரி சிஎஸ்கே இது, அவர் எவ்வளோ ரெக்கவர் ஆயிருக்காரு தெரியல. கான்வே ஆல்மோஸ்ட் ரூல்ட் அவுட்டு, நிறைய இன்ஜுரி பிரச்சனை இருக்குது. பட் சிஎஸ்கே ஆல்ரெடி ரச்சின் ரவீந்திராலாம் இருக்கார். ரச்சின் ரவீந்திரா, மொயின் அலி, சாட்னர் இவங்கெல்லாம் தீக்ஷனா அட் the moment ஃபிட்டாக இருக்கிற பிளேயர். ரீப்ளேஸ்மெண்ட் யாராவது எடுத்தாங்கன்னா அதை பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். எப்படி பேட்ஸ்மேனுக்கு ஒரு பேக்கப், பாலருக்கு ஒரு பேக்கப்பு, கேப்டனுக்கு ஒரு பேக்கப் வேணும். அந்த பேக்கப் தான் நான் சொன்னேன். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Opinion differs but it matters. உங்கள் ஒப்பீனியன் கண்டிப்பாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். That means எல்லாத்தையும் படிக்கிறோம்னு அர்த்தம். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.